சர்ச்சில் ஆயிரம் பேர் வந்திருந்தாலும் முதல்ல யார்கிட்ட பேசுவார்னா அழுதுட்டு வந்திருக்கவங்க கிட்ட தான் பேசுவார். வேதம் சொல்லுகிறது, அவர் நொறுங்குண்டவர்களுக்கு சமீபமாக இருக்கிறார். முதல்ல அவங்களுக்கு தான் வேர்டு, அவங்களுக்கு தான் ரேமா. எத்தனை வார்த்தைகளை மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்போம், இங்க வந்தது மாறிடும். தேவ சமூகத்திலேருந்து திடீர்னு இப்படி ஜெபம் பண்ணிட்டு திடீர்னு ஓன்னு அழுதுட்டேன், பயங்கரமா அழுதுட்டேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பதினொன்னா பன்னிரெண்டான்னு தெரியல. திடீர்னு ஆண்டவர் உடனே எரேமியா முப்பத்தொன்னுல இருந்து பேசுறார். ஹே, நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி கொண்டு நீ கண்ணீர் விடாதபடி உடனே பேசினார். அப்பதான் அந்த பாட்டு, நான் கண்ணீர் சிந்தும் போது என் கண்ணே என்ற, அதனால அவளால் தாங்க முடியல. மாத்தாள் வந்து நீங்க இங்க இருந்திருந்தா என் சகோதரனுக்கு அப்படியா இருக்குமா இப்படியா இருக்குமா எல்லாம் பேசிட்டு இருந்தான். ஓகே, மரியாள் வந்து அழ ஆரம்பிச்சுட்டா. கல்ற எங்க இருக்கு? கல்ல மாத்து, கல்ல மாத்து, லாசருவே வெளியே வா. உடனே இயேசு பேசினார், அற்புதம் நடந்தது. தேவ சமூகத்துல நீ வடிக்கிற கண்ணீர் தான் உனக்கான பலன்.